Thanjavur சீமையிலே நான் பாடி வந்தேன் பொன்னியம்மா. பஞ்சம் தீர பூமியிலே நான் தாவி வந்தேன் கன்னியம்மா. குடகு மலையை விட்டு கொங்கு நாட்டை தாண்டி வந்து, குடகு மலையை விட்டு கொங்கு நாட்டை தாண்டி வந்து சோழ நாட்டை செழிக்க வச்சேண்டி. அடி காவேரி நான் பூம்புகாரில் கடல் கடந்தேண்டி. பாண்டி நாட்டு சீமையிலே கண்ணு பாடி வந்தேன் வைகையம்மா. சங்கம் வளர்த்த மதுரையிலே நான் தமிழ வளர்த்த பாண்டியம்மா. மீனாட்சி அம்மன் வந்து மேனி குளித்த நதி, மீனாட்சி அம்மன் வந்து மேனி குளித்த நதி, பொன்னான வைகை நதியடி. நான் உனக்கு முன்னே பிறந்தவதான் புரிந்து கொள்ளடி, நான் உனக்கு முன்னே பிறந்தவதான் புரிந்து கொள்ளடி. நல்ல மாடி மாசத்திலே நானும் அம்மனாக காட்சி தந்தேன். வண்ண கோலம் வரைஞ்சி வச்சு மக்கள் கொலவ போட்டு வாழ்த்த வந்தேன். வானம் வறண்ட போதும் வற்றிடாமல் ஓடுகின்ற காவிரிக்கு நீ சமமா பெண்ணே பெண்ணே, என் கட்டழகு வைகையடி கண்ணே கண்ணே. நல்ல வெள்ளம் பெருகி வந்தேன், மதுரை வீதி எல்லாம் பொங்கி வந்தேன். அந்த கடவுள் வந்து மண் சுமந்து உடஞ்ச கரையடைச்ச பெருமை கொண்டேன். நீர் பெருகி வந்தும் தாகமெல்லாம் தீர்த்து வந்தும் பாவி மக்கள் பெருகியதால் நானே நானே நீரோட்டம் தன்னை குறைச்சிக்கிட்டேன் நானே நானே. பனி தூங்கும் மலை மேலே பிறந்து வந்தேண்டி, பல காலம் சிவனோடு கலந்து வந்தேண்டி. பகிரத மன்னன் தவத்தினாலே தரையில் வந்தேண்டி. அடி பொன்னி அடி வைகை நீங்கள் எனக்கு நிகராடி, அடி பொன்னி அடி வைகை நீங்கள் எனக்கு நிகராடி. என்னை நாடி தினம் பாவம் போக்க வரும் பக்த ஜனங்கள் பல கோடி, இது உண்மைதானடி புனித நதியடி கங்கை நானடி. என்னை நாடி தினம் பாவம் போக்க வரும் பக்த ஜனங்கள் பல கோடி, இது உண்மைதானடி புனித நதியடி கங்கை நானடி.
புனித நதி ஏழுக்குள்ளே டக்கு முக்கு டக்கு தாளம், இந்த பொன்னியம்மா நானும் ஒருத்தி டக்கு முக்கு டக்கு மேளம். புரியாட்டா தெரியாட்டா கேட்டு கோடி டக்கு முக்கு டக்கு தாளம், சும்மா வெறியாட்டம் போடாதேடி டக்கு முக்கு டக்கு தாளம். கங்கையம்மா வைகையம்மா கழனி செழிக்கும் பொன்னியம்மா, உங்களுக்குள் சண்டை வந்தால் ஒருமைப்பாடு பிழைக்காதேலேலோ. உழவருக்கு தெய்வமெல்லாம் உங்களைப் போல நதிகளம்மா, உணவளிக்கும் தெய்வமெல்லாம் உழவராக வந்தோம் ஏலேலோ. மனிதர்களை நம்பி வந்தோம் நன்மை ஏதும் இல்லை அம்மா, மண்ணை நம்பி பாடுபட்டோம் தீந்து போச்சு தொல்லையம்மா, தீந்து போச்சு தொல்லை ஏலேலோ. ஜனநாயகம் வளர்த்திடணும், சமதர்மம் நிலைத்திடணும், பாட்டாளி சிரித்திடணும், பாரதமும் உயர்ந்திடணும், பாரதமும் உயரணும் ஏலேலோ, பாரதமும் உயரணும் ஏலேலோ.